ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போன்றதுங்க அப்படின்னு பேசியிருக்காரு முன்னாள் அமைச்சரான KP Munusamy. ஏன் இப்படி ஒரு கருத்தை முன் வச்சாரு? அதிமுகவுக்குள்ளார என்ன நடந்துட்டு இருக்கு? நிறைய நெருக்கடிகள், நிறைய சிக்கல்கள், அதனால புதிய சமாளிப்புகள்னு பல விஷயம் ஓடுதுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கிளப்பிய புரளி முற்றுப்புள்ளி வைத்த விஜய், என்ன அது? அதன் தொடர்ச்சியாகவே திமுகவில் உயர்நிலை செயல் திட்ட குழுவுடைய அந்த கூட்டம் அரங்கேறி முடிஞ்சிருக்கு. 2T1D அப்படின்னு ஒரு ஃபார்முலாவை, அதாவது பழைய ஃபார்முலா தான் புதிய வடிவில் முன்னெடுக்கிறாங்க. என்ன அது? குறிப்பாக udhayanidhi stalin, அப்புறம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், உளவுத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான அசைன்மெண்ட், இப்படி பல்வேறு பரபரப்பு சமாச்சாரங்கள் இருக்கு. இதனுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வாழ்வா சாவா, எடப்பாடியின் உருக்கமான ரூட், எண்டு கார்டு போட்ட விஜய். அதிமுகவுடைய கள ஆய்வு குழுவினர் எல்லா மாவட்டங்களிலும் கள ஆய்வு செய்தபடி இருக்காங்க இல்லையா? அந்த வகையில் முன்னாள் அமைச்சரான திரு KP Munusamy Ariyalur மாவட்ட கள ஆய்வு கூட்டத்தில் பார்த்தோம்னா, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் நம்ம அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வாழ்வா சாவா மாதிரிங்க. நம்முடைய புகழ் கௌரவம் எல்லாமே இந்த வெற்றியில தான் இருக்கு. நாம வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம்னா சின்ன சின்ன கட்சிகள்லாம் மேலே வந்துடும். இன்னைக்கு வாக்காளர்களையும் குழப்பக்கூடிய வகைகளில் நிறைய கட்சிகளும் வந்துட்டாங்க. 2 கட்சிகள் அப்படிங்கிற நிலை மாறி இப்போ 4 கட்சிகள்ங்கிற நிலை உருவாகிடுச்சு வாக்காளர்கள்கிட்ட. அதனால் இப்போ தான் நம்ம கூடுதல் உஷாராக இருக்கணும் அப்படின்னு எக்கச்சக்கமான டிப்ஸுகளை கொடுத்தபடி பேசினாரு முன்னாள் அமைச்சரான திரு KP Munusamy. ஏன் இந்த நேரத்தில் வாழ்வா சாவா அப்படின்லாம் பேசியிருக்காரு? அந்த அளவுக்கு வெற்றி கட்டாயங்கிற நிலையில அதிமுக இருக்கா? என்ன நடந்துட்டு இருக்கு அதிமுகக்குள்ளார? அடுத்த மாதம் அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் அரங்கேற இருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்துல பல்வேறு சீனியர்களும் மீண்டும் ஒருங்கிணைப்பு குரல்களை தனக்கு எதிராக ஓங்கி ஒழித்து விடக்கூடாது, கட்சி பிரிஞ்சிருந்தா பஞ்சாயத்து பிரச்சனை, சேர்ந்தா நம்ம வெற்றி பெற்று விட முடியும் அப்படின்னு அதே பல்லவியை பாடிவிடக்கூடாது. இப்பயே கூட முன்னாள் அமைச்சரான திரு தங்கமணி கருத்து வேறுபாடுகள் இருந்ததால தான் நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்தோம், அதனால நாம எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், இதே நிலை நீடிச்சா 2026 நம்ம எதிர்க்கட்சியாகவே தான் செயல்பட வேண்டி வரும் அப்படின்னு சமீபத்தில் பேசியிருக்காரு. அதாவது உட்கட்சிக்குள்ளார எல்லோருமே, அதாவது தொண்டர்கள் நிர்வாகிகள் சிறப்பாக ஒற்றுமையோடு செயல்படணும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தியிருக்காரு. ஆனாலும் அதை வேறு விதமாகவும் புரிஞ்சிக்கலாம். ஸோ பொதுக்குழு கூட்டத்திலும் மறுபடியும் அந்த ஒருங்கிணைப்பு குரல்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே, அதை மாற்றுவதற்காகவே திரு விஜயுடைய தவெகவுடன் நம்ம கூட்டணி பேசி முடிச்சிட்டோம், ஸோ 2026 வலுவான கூட்டணி அமைந்துவிடும் அப்படிங்கிற ரீதியில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய தரப்பினர் ஆதரவாளர்கள்லாம் இப்படியான ஒரு தகவலை பரப்பி விட்டபடியே இருந்தாங்க. மேலும் இதை ஒட்டி அரசியல் பிரமுகர்களும் விமர்சகர்களுமே அதிமுகவும் தவெகவும் நெருங்கி வர வாய்ப்புகள் இருக்கு, கூட்டணி அமையலாம் அப்படிங்கிற கருத்தையும் தொடர்ந்து அவங்களும் பேச தொடங்கினாங்க. அடுத்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுக்கும் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடிக்கு இடையில தான் போட்டி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் தொடர்ந்து எடப்பாடி அவர்களுடைய தரப்பினர் முன்வைத்தபடியே இருந்தாங்க. அதுதான் இப்போ லேட்டஸ்டாக ஒருத்தர் ஒருத்தர் வார்த்தைகளால் தாக்கிக்கிற அளவுக்கு அது தீயாவும் பரவி இருக்கு. ஸோ இப்படி ஒரு பிம்பம் உருவாக்குவதன் மூலமாக இன்னொரு பக்கம் லைம்லைட்டில் 2026 திமுக அதிமுக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற தோற்றத்தையும் உருவாக்க துடிச்சாரு எடப்பாடி. இதன் மூலமாக தன்னுடைய உட்கட்சி நெருக்கடிகள், தன்னுடைய தலைமைத்துவத்தை நோக்கிய வீசப்படும் அஸ்திரங்கள், இதிலிருந்தெல்லாம் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய கணக்காக இருந்தது. இதை டக்குன்னு புரிந்து கொண்ட திரு விஜய் மற்றும் அவங்களுடைய டீம் உடனடியாக தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவரை அழைச்சு அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அறிவிச்சிருங்க அப்படின்னு கராராக அறிவிச்சிருங்கன்னு சொல்லவும் அதன் பிறகுதான் அந்த அறிக்கையும் வெளியானது. ஸோ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தவெக இருக்கணும் அப்படின்னு தீவிரமாக பயணத்தை தொடங்கியிருக்காரு. ஆனால் அதிமுக தரப்பு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க புரளி கிளப்பியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் உடனடியாக இதற்கு முற்றுப்புள்ளி எண்டுகார்டும் போட்டார் விஜய். ஸோ இப்போ அங்கேயும் ஸ்பீடு பிரேக் போடப்பட்டாச்சு இல்லையா? இப்போ மறுபடியும் உட்கட்சி நெருக்கடிகள், சிக்கல்கள், கேள்விகள் எழும் இல்லையா? அதை ஒட்டி தான் ரூட்டையும் மாற்றிருக்காரு எடப்பாடி. அதாவது உட்கட்சியை வலுப்படுத்தணும், தன்னுடைய ஆதரவாளர்கள் விசுவாசிகளை கொண்டு வந்து தன்னுடைய தலைமைத்துவத்தையும் பலப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு இதற்கு கள ஆய்வு குழுவுடைய கூட்டமும் உதவி புரியும் அப்படின்னு கணக்குகளை மாற்றி போட தொடங்கினாரு எடப்பாடி. ஆனால் கள ஆய்வு குழு கூட்டத்திலும் தொடக்கத்தில் எதிர்பார்த்தது நடக்கலைங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தன்னுடைய சொந்த மாவட்டமான கிருஷ்ணகிரியில் பணியை துவக்கிய முன்னாள் அமைச்சரான KP Munusamy அவர்கள், நம்ம மாவட்டத்தில் உறுப்பினர் அட்டை கொடுக்கறது மட்டும்தான் கொஞ்சம் தாமதமாகுது, அதை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற அந்த வேலைகளை தீவிரப்படுத்துங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கட்சி மீட்டிங் நடத்துகிற மாதிரி ஆய்வுக்குழு கூட்டத்தையும் அவர் நடத்தி முடிச்சிருக்காருங்க. இதே போல தான் கள ஆய்வுக்குழுவில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளும் மாஜிக்களும் ஆய்வு கூட்டங்களையும் நடத்திக்கிட்டு வராங்க. ஆக்கப்பூர்வமாக வேலைகள் செய்யலை, உள்ள என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையை சரியாக எடுத்துட்டு வந்து தலைமைக்கிட்ட டிசம்பர் முதல் வாரத்தில் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கட்ட ஆக்ஷன்கள்லையும் இறங்க முடியும். ஆனால் அதுக்கே வேட்டு வைக்கிற மாதிரி இப்படி ரொம்ப மேம்போக்காக செயல்படுறாங்களே அப்படின்னு எடப்பாடி டீமுக்கு வருத்தமாகிடுச்சு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு சில அறிவுரைகளும் கொடுக்கப்பட்ட பிறகுதான் மறுபடியும் கள ஆய்வு குழு கூட்டம் வேகம் எடுத்திருக்கு. அதை ஒட்டி தான் அடிமட்டத்தில் இருக்கவங்களும் சிறப்பாக செயல்படணும். பூத்துக்கான செயலாளர்கள் நியமிக்கப்படுறாங்க இல்லையா, ஸோ அவங்களும் தீவிரமாக அரசியல் பரப்புரைகளை செய்யணும். ஒவ்வொரு தெருவில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஒன்றியத்தோடும், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாவட்டத்தோடும், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாநிலத்தோடும் இணைத்து ஆளும் திமுக அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம் அப்படிங்கிற தோற்றத்தை போராட்ட ஆர்ப்பாட்ட அரசியல் மூலமாக தீவிரப்படுத்தணும் அப்படின்னு கள ஆய்வுக்குழு கூட்டத்தில் உசுப்பேத்தி கொண்டிருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள். அந்த வகையில் தான் எப்படியாவது கரை சேர்த்திருங்கப்பா அப்படிங்கிற டோன் தான் வேறு வடிவத்தில் 2026 நமக்கு வாழ்வா சாவா போன்றது அப்படின்னும் KPM பேசியிருக்காரு என்று இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க. அதிமுக தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களும் அதை ஒட்டி தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்களும். உதயநிதிக்கு ஸ்டாலின் கொடுத்த 2T1D formula மீண்டும் 7வது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் வகையில் தீவிரமாக பரப்புரையை செய்யுங்க, டார்கெட் 200 என்கிற இலக்கை நிச்சயம் நாம் அடைய வேண்டும் அப்படின்னு திமுகவுடைய உயர்நிலை செயல் திட்ட குழுவுடைய கூட்டத்தில் தீர்மானங்களும் ஏற்றப்பட்டிருக்கு. நிறைய ஆலோசனைகளையும் கொடுத்திருக்காரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mk stalin. அந்த வகையில் தான் 2T1D அப்படிங்கிற ஃபார்முலாவையும் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. என்னங்க அந்த ஃபார்முலா அப்படின்னு கேட்டால் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. துண்டு பிரசுர பரப்புரைகள், திண்ணை பரப்புரைகள் மற்றும் டிஜிட்டல் பரப்புரைகள். திமுக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள், அதனால் பலன் பெற்ற மக்கள் இந்த சாதனைகளையும், அதே போல் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் மக்கள் எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சாங்க என்கிற அந்த வேதனைகளையும் பட்டியலிட்டு தொடர்ந்து துண்டு பிரசுரங்களை மக்கள்கிட்ட விநியோகம் செய்தபடியே இருக்கணும். உள்ளூர் அளவில் நடக்கக்கூடிய விழாக்களில் நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து மக்களோடு கூடுதல் நெருக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அவங்களுடைய பிரச்சனைக்கு உடனடியாக செவி சாய்க்கணும். அவங்க கூப்பிடுற தூரத்தில் நிர்வாகிகள் கிளை அளவுலேருந்து மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்கணும் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களும் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல் இன்றைக்கு சோஷியல் மீடியாக்கள் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பாக இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் அதிக அளவில் புழங்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அவர்களிடமும் திமுகவுடைய சாதனைகளை கொண்டு போகணும். அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த எதிர்ப்பு குரல்கள் ஒரே கட்சி பக்கம் போகாதபடியும் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் ஆதரவு குரல்கள் முழுமையாக திமுக பக்கம் வரும் வகையில் இளம் சமுதாயத்தினருக்கு என்னென்னலாம் திமுக கொண்டு வந்தது அப்படிங்கிறதையும், குறிப்பாக துணை முதலமைச்சர் என்ன விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் அதில் தீவிரமாக பதிவு செய்யணும் அப்படின்னு நிறைய ரூட்டு போட்டு காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் சுற்றுப்பயணத்தில் இருந்தாருன்னா பல மாவட்டங்களில் துணை முதலமைச்சர் சென்னை தலைநகரில் இருக்கணும். அதே நேரத்தில் துணை முதலமைச்சர் பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போனால் முதலமைச்சர் சென்னை தலைநகரில் இருக்கணும். இப்படியாக நிர்வாகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறப்ப இன்னொருத்தர் கட்சி சார்ந்த விஷயங்கள் டார்கெட் 200 நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு வியூகம் வகுத்திருக்காங்க. அடுத்து தங்களுடைய வலுவான வாக்கு வங்கியான சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை குறிவைத்து பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் செயல்படுது. அதனால தான் நோ பாஜக அப்படின்னு கூட்டணி அப்படிங்கிறத மறுபடியும் பதிவு செஞ்சிருக்காங்க.
புதிய கட்சிகளும் சிறுபான்மையினரை டார்கெட் பண்ணி தீர்மானங்கள் கொண்டு வருவது, அவர்களுக்கான குரல்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சிறுபான்மையினர் வாக்குகளை நாம் இழந்து விடக்கூடாது. சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்ய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இருவருடைய பயணங்கள்லையும் சிறுபான்மை அமைப்புகளுக்கு அந்த பயணத்தில் முக்கியத்துவமும் கொடுக்க இருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்ட சிறுபான்மை அமைப்புகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவரான திரு ஜோ அருண்கிட்டையும் ஒப்படைச்சிருக்கு திமுக தலைமை. இதன் மூலமாக ஒவ்வொரு மாவட்ட கள ஆய்வுக் கூட்டம் போகிறப்பையும் பயணங்களிலும் சிறுபான்மையினருடைய பிரதிநிதித்துவமும் அங்கே இருக்கிறப்ப அனைவருக்குமான ஒரு கட்சியாக ஆட்சியாக திமுக இருக்குது அப்படிங்கிறதையும் மக்களுக்கு நினைவூட்டி கொண்டே இருக்க முடியும். அது 2026 ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதும் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுடைய கணக்காக இருக்குங்க. இன்னொரு பக்கம் கூட்டணி, அதை ஒட்டியே உளவுத்துறைக்கும் புது அசைன்மெண்ட் கொடுத்துருக்கு தலைமை அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். டார்கெட் 3 ADMK லீடர்ஸ், உளவுத்துறைக்கு ஸ்டாலின் கொடுத்த புது அசைன்மெண்ட். உளவுத்துறையில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தருமே தினமும் 3 அதிமுக தலைவர்களுடைய வீடுகளையும் அவங்களையும் கண்காணித்து தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு உளவுத்துறைக்கு புது அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு சிஎம் தரப்பு அவங்களுடைய டீம் ஆளுங்க. என்ன திடீர்னு இப்படி ஒரு புது மூவை நகர்வை எடுத்திருக்காங்களே அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா எல்லாமே அடுத்த மாதம் நடக்க இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுக்குழுவை ஒட்டி தாங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதாவதுங்க, ஒரு பக்கம் பாஜக நீங்களாக யார் வேணாலும் எந்த கட்சி வேணாலும் கூட்டணியில இணையலாம் அப்படின்னு ஒரு நகர்வை அதிமுக தீவிரப்படுத்துது. இன்னமும் 2026 வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்களும் அதே போல திரு எடப்பாடியும். அவங்க எய்ம் வைப்பது எல்லாமே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தான். எப்படியும் அவங்க இங்க வந்துருவாங்க, அதிமுக பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு உறுதியா நம்பிட்டு இருக்காங்க. இங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் 2026 திமுக கூட்டணியில தான் நாங்க உறுதியா இருக்கோம், மதசார்பற்ற கூட்டணி இது அப்படின்னு ஓப்பனாகவே திரும்ப திரும்ப தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக விசிகாவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன், இன்னொரு பக்கம் சிபிஎம், காங்கிரஸ் எல்லோருமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட திமுக கூட்டணிக்குள்ளாரையும் அவ்வப்போது சலசலப்புகள் முணுமுணுப்புகள்லாம் எழுந்தபடி தான் இருக்கு. இந்த ஆண்டே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதில் இப்போ கூட லேட்டஸ்டாக சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு தீர்மானங்கள் ஆளும் கட்சியை திமுகவை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முழுமையாக விவாதம் நடத்தாமல் நிறைவேற்றப்பட்ட நில ஒருங்கிணைப்பு சட்டம் கார்ப்பரேட்டுகளுக்கு அது பலனளிக்கும், அதை திரும்ப பெற வேண்டும். அப்புறம் முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் முடிவெடுக்கப்பட்டதை இதுவரை சாம்சங் நிறுவனம் அமல்படுத்தவில்லை அப்படின்னு திமுக ஆட்சிக்கு எதிராக வலுவான கண்டன தீர்மானங்களையும் ஏற்றியிருக்கு சிபிஎம். மேலும் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் சிபிஎம் கட்சியுடைய தேசிய மாநாடு மதுரையிலையும் நடக்க இருக்குங்க. அந்த மாநாட்டில் திமுக அரசை கண்டிக்கக்கூடிய வகையில் இன்னும் காட்டமாக கூட தீர்மானங்கள் ஏற்றப்படலாம். ஸோ இவை எல்லாமே ஆளும் திமுகவையும் ரொம்பவே யோசிக்க வைக்குது. அதனால் கூட்டணி கட்சிகளுடைய நகர்வுகளையும் இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களை குறிவைத்து செயல்படுகின்ற அதிமுகவுடைய தலைவர்கள் யாரெல்லாம் அவங்க சந்திக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி ஒட்டுமொத்தமான ஹிஸ்டரியும் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உளவுத்துறைக்கு இப்படியான அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள், கூட்டணி கட்சிகள் மீதான கண்காணிப்பு, இன்னொரு பக்கம் சொந்த கட்சியுடைய சாதனைகள், ஆட்சியுடைய சாதனைகளை தீவிரமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கின்ற பரப்புரைகள், இது ரெண்டும் டார்கெட் 200 நிறைவேற்றிவிடும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருடைய கணக்காக இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச அறிவாலயத்து சீனியர்கள். இந்த இடத்துல மாபெரும் தத்துவவாதியான வால்டர் அவர்கள் சொன்னதாங்க நினைவுக்கு வருது. பணம் எல்லாவற்றையும் செய்கிறது அல்லது பணத்திற்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விடலாம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள், அது சரியல்ல. பணம் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிறத பதிவு செய்கிறாரு. பணம்ங்கிற இடத்துல அதிகாரம்னு மாறி போய் கிடக்கு சமகால அரசியல். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays.